Actor Premgi குழந்தைகளை தத்தெடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல காமெடி மற்றும் குணச்சித்திர நடிகரான பிரேம்ஜி அவர்களுக்கு சமீபத்தில் திருத்தணியில் marriage நடந்திருந்துச்சு. இந்த ஒரு கல்யாணம் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லைஃப்பில் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட அவருக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகிருச்சு. இதுக்கப்புறமா அவர் கல்யாணமே பண்ண மாட்டார்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டு இருந்த சமயத்தில் சடனாக அவர் marriage பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கூட சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிருந்துச்சு. சமீபத்தில் தான் அவரோட பெரியப்பா இளையராஜா அவர்களை சந்திச்சு தன்னோட ஆசீர்வாதத்தை வாங்கியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு நிலையில அவரை பற்றின செய்தி ஒன்று சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, பிரேம்ஜி அவர்களுக்கு ரொம்பவே லேட்டாக தான் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால எந்த ஒரு பிளானிங்கும் இல்லாமல் இமீடியட்டாக அவரோட குடும்ப வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண சொல்லி அவங்களோட ஃபேமிலி வலியுறுத்தி இருக்காங்க. அதற்கு பிரேம்ஜி அவர்களும் ஓகே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவரும் இன்னும் ஒரு சில விஷயங்களையும் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, அனாதை ஆசிரமங்கள்ல இருக்க ஒரு சில குழந்தைகளை தத்தெடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவரோட ஐடியாவாக இருந்திருக்கு. அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, அவரோட லைஃப்பில் ஏதாவது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் வேலையாக அந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு அதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறாராமா. ஒரு ஆசிரமத்தில் அஞ்சு குழந்தைகளை தத்தெடுத்து அந்த குழந்தைகளுக்கான ஒட்டுமொத்த செலவையும் அவர் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காரு. அதாவது அந்த குழந்தைகளுக்கான கல்வி செலவு, அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு செலவு, அந்த குழந்தைகளுக்கு நல்லது கெட்டதுன்னு எது நடந்தாலுமே அதற்கான முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே பிரேம்ஜி அவர்களே பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காராமா. இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் பிரேம்ஜி அவர்களுக்கு தன்னோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா ஏழை குழந்தைகளுக்கு ஒரு சில நல்ல உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே பிரேம்ஜி அவர்களும் சரி, வெங்கட் பிரபு அவர்களும் சரி, அண்ட் அவங்களோட ஃபேமிலியும் சரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. அதில் இதுவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, வெங்கட் பிரபு அவர்களோட இயக்கத்தில் விஜய் அவர்கள் நடிச்சு வந்துட்டு இருக்க படம் தான் கோட். இந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் அப்படிங்கிறது பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த படம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு படத்தில் ஏற்கனவே ஒரு செய்தி வந்திருந்துச்சு, மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏஐ மூலியமா ரீக்ரியேட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது. கிளைமேக்ஸ் காட்சிகளில் ஒரு சில நிமிடங்களுக்கு விஜயகாந்த் சார் வராரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் அதற்கு உரிமையாக பர்மிஷன் வாங்கி தான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுவே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னொரு இறந்து போன பிரபலத்தை ஏஐ மூலியமா ரீக்ரியேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. அது வேற யாரும் இல்லை, சமீபத்தில் யுவன் சங்கர் ராஜா அவர்களோட அக்கா இறந்து போயிருந்தாங்க இல்லையா, பவதாரணி, அவங்களோட குரலை தான் இவங்க ரீக்ரியேட் பண்ண போறாங்க. ஏஐ மூலியமா அவங்க அக்காவோட குரல்ல மீண்டும் ஒரு பாடல் பாட வைக்க போறாங்களாமா. அண்ட் இது அவங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபேமிலியும் முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு பாடல் கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. பவதாரணி அவர்களோட குரல்ல மீண்டும் ஒரு பாடல் வரப்போகுது அப்படிங்கிறது அவங்களோட ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.